Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த பலன்களை கொடுக்கும், எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், எந்த கிரகம் மாரகத்தை கொடுக்கும், எந்த கிரகம் நன்மையை கொடுக்கும், எந்த கிரகம் தீமையை கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். இவ்வாறு பார்க்கும்போது கிரகங்களை இரு அணிகளாக பிரிக்க வேண்டும். ஒன்று தேவரணி, மற்றொன்று அசுரரணி. தேவர் அணிக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அசுரருடைய அணிகளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் Sukran, அதாவது அசுர குரு Sukran. தேவர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்றால் சூரியன், சந்திரன், Sevvai. இந்த மூன்று கிரகங்கள் தேவர் அணியில் இருக்கக்கூடியவர்கள். அதற்கு தலைவராக இருக்கக்கூடியவர் ராகு குரு பகவான். அடுத்து அசுரர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதன் தலைவராக இருக்கக்கூடியவர் Sukran. அதன் பிறகு சனி, புதன், ராகு, கேது. இந்த கிரகங்கள் அசுரர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்களின் அடிப்படையை கொண்டும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த ராசி பாதக ராசி, எந்த ராசி கேந்திர ராசி, திருகோண ராசி என்பதை பற்றியும் அதை அடிப்படையாக வைத்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த கிரகம் நன்மையை தரும், எந்த கிரகம் தீமையை தரும் என்பதை தெளிவாக இனி நாம் பார்ப்போம். கும்பலக்னம். கும்பலக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அதிபதி Sanibhagwan. இந்த கும்பலத்தில் பிறந்த சனி பகவானுக்கு உரிய நிறம் என்றால் அவர்கள் கருப்பு நிறம். கருப்பு நிறமுடைய ஆடைகளை அணிந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில வெற்ற முடியும், வெற்றி பெற முடியும். மேலும் கருப்பு நிறமுடைய ஆடைகளை அணிந்து எந்த காரியங்கள் செய்தாலும் வெற்றியை பெற முடியும். மேலும் கும்பலக்கணத்திற்கு கருப்பு நிறமோ அல்லது டார்க் ப்ளூ இதை அணிந்து கொண்டாலும் நிச்சயமாக வெற்றி அவர்கள் பெற முடியும். இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கணுக்கால்களில் அடிக்கடி வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கணு கிழங்கு வகைகளை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இவர்கள் வியாபாரம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். எப்படி ஏற்கனவே சொல்லி கடக லக்னம் அரசியலுக்கு உகந்ததோ அதை போலவே கும்பலக்கணம் பெரிய வியாபாரிகளாக இருப்பார்கள். அதாவது புகழ்பெற்ற வியாபாரிகள், புகழ்பெற்ற செல்வந்தர்கள் பல பேர் இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். என்றால் கும்பலக்கணத்திற்கு பெரிய எதிரி எதிரி கிரகம் என்பது கிடையாது. ஆகவே கும்பலக்கணத்துக்கு எல்லா கிரகங்களும் ஓரளவு நன்மை செய்பவர்கள் தான். அதாவது சந்திரனை தவிர சந்திரனை தவிர மற்ற எந்த கிரகமும் பெரிய தோஷங்களை ஏற்படுத்தாது. ஆகவே கும்பலக்கணத்துக்கு கும்பலத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல வியாபாரிகளாக இருப்பார்கள். அவர்கள் பகல் நேரத்தில் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் அஸ்தமனம் ஆகும் முன்பாக எல்லா காரியங்களும் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். சிறிது கோபம் உடையவர்களாக இருந்தாலும் காரியத்திற்காக கோபப்படுவார்கள். காரியம் முடிந்த பிறகு கோபத்தை தவிர்த்து விடுவார்கள். இந்த லக்னத்துக்கு தனாதிபதியாக குரு பகவான் வருகிறார். வாக்குஸ்தானாதிபதியாக குரு பகவான் வருகிறார். நல்ல அழகான குடும்பம் அமையும். மேலும் இரண்டாம் இடம் குருவுக்கு வருவதனால் ஜோதிடம் படித்தால் நன்றாக வரும் என்று இருக்கிறது. மேலும் தெய்வஸ்தல யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தெய்வஸ்தலங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குரியவர் Sevvai வருவதால் நல்ல தைரியம் உடையவர்கள். அந்த தைரியத்தின் காரணமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். இந்த லக்னத்திற்கு நான்காம் இடத்திற்குரியவன் Sukran. ஆகவே பெண்களால் நல்ல ஏற்றம் இருக்கிறது. பெண்களுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களையோ அல்லது பெண்களுக்கு பிடித்தமான பொருட்களையோ நீங்கள் வியாபாரம் செய்தால் நல்ல லாபத்தை அடைய முடியும். இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்திற்குரிய புதன். ஆகவே புத்திசாலியான குழந்தைகள் பிறப்பார்கள். முக்கியமாக கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண்களை விட பெண்கள் நல்ல யோகத்தை அடைவர்களாக இருப்பார்கள். அதாவது கும்பலத்தில் பிறந்தவர்களுக்கு பல பேருக்கு பெண் குழந்தைகள் நல்ல யோகத்தை உடையவர்கள். ஆண் குழந்தைகளுக்கு தாமதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திற்குரியவன் சந்திரனாக வருகிறார். அடிக்கடி சளி காய்ச்சலினால் அவதிப்படுவார்கள். ஆகவே குளிர்ச்சி இவர்களுக்கு ஒற்றுக்கொள்ளாது. ஆகவே குளிர்ச்சியான பொருட்களையும் ஐஸ்கிரீம் போன்றவற்றை சாப்பிட்டால் உடனடியாக உடலில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கால்வலி மூட்டு வலிகள் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் வரும் என்று இருக்கிறது. ஏழாம் இடத்திற்குரிய சூரியன். தன்னை விட தன்னுடைய மனைவி அதிகமான அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த கும்பலத்தின் ஆணாக இருந்தால் மனைவியும் பெண்ணாக இருந்தால் புருஷனும் அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் மன வாழ்க்கையில் சிறு தாமதமாகுமே தவிர, குடும்பத்தில் அதாவது திருமணம் ஏற்படும் போது சிறு தாமதம் அல்லது சிறு பிரச்சனைகள் ஏற்படுமே தவிர மற்றபடி மன வாழ்க்கை ஓரளவு நன்றாகத்தான் இருக்கும். கருத்து வேற்றுமைகள் கூடிய நல்ல வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியாக புதன் இருக்கிறார். புதன் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாகவும் இருக்கிறார். ஆகவே தீர்க்க ஆயுள் இருக்கிறது. மேலும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். இந்த லக்னத்திற்கு Sukran, Sani, புதன் மூன்று பேரும் சுபர்களாக இருக்கிறார்கள். இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக புதன் இருந்தாலும் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. ஓரளவு கல்வியிலே சிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்குரியவன் Sevvai. ஒன்பதாம் இடத்திற்குரியவன் Sevvai யாக இருப்பதனால் இந்த லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு தந்தையால் ஒன்பது குடையின் Sukran, ஒன்பது குடையின் Sukran ஆக இருப்பதனால் தந்தையால் நல்ல யோகம் இருக்கிறது. Sukran நல்ல யோகத்தை கொடுப்பார். ஒரு கேந்திரம், ஒரு திருவோணத்துக்கு அதிபதி இந்த Sukran. பொதுவாக கும்பலக்னத்துக்கு பாதகஸ்தானம் என்று ஒன்பதாம் இடத்தை கூறினாலும் இந்த லக்னத்திற்கு Sukran ஒருவனே யோகக்காரனாக இருப்பதனால் இந்த பாதகஸ்தானம் என்ற அமைப்பு என்பது கும்ப லக்னத்திற்கு ஒத்து வராது. ஆகவே அதை பற்றி யாரும் சொல்ல வேண்டாம். பாதகஸ்தானம் என்பது கிடையாது. இந்த கும்பலக்கணத்துக்கு கிடையவே கிடையாது. ஏனென்றால் கும்பலக்கணத்து யோகாதிபதியே Sukran தான், அவர் பாதகம் செய்ய மாட்டார். கும்பத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நிச்சயமாக கெடுதல் பண்ணாது. இந்த லக்னத்திற்கு கும்பம் கும்பத்திற்கு Sukran யோகாதிபதி. ஆகவே தந்தையால் யோகம் இருக்கிறது. சிலர் தந்தை செய்யக்கூடிய தொழிலை இவர்கள் செய்வார்கள். பரம்பரை தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல வல்லவர்களாக இருப்பார்கள். இந்த லக்னத்திற்கு தொழிலாதிபதி Sevvai யாக இருக்கிறார். ஆகவே கஷ்டப்பட்டு உழைத்து நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். அதன் மூலமாக பெரும் பொருள் ஈட்டுவார்கள், பெரும் தனவந்தர்களாக இருப்பார்கள். இந்த லக்னத்திற்கு லாபாதிபதியாக குரு பகவான் வருகிறார். ஆகவே நல்ல லாபம் கிடைக்கும். தேவஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வார்கள். மேலும் தெய்வ காரியங்களில் ஈடுபடுவார்கள். அதிலும் நல்ல பெயரையும் புகழையும் அடைவார்கள். விரையாதிபதியாக Sanibhagwan இருக்கிறார். செலவனங்கள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் லக்னாதிய செலவனதிபதியாக இருப்பதனால் செலவனங்கள் அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானத்தை அவர்கள் பெறுவார்கள். செலவனங்கள் அதிகமாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், நன்மைகளை பெறுவார்கள். இந்த லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு பாக்கியாதிபதியாக Sukran வருகிறார். ஆகவே சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஸ்ரீரங்கம். அவசியம் வருடத்திற்கு ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமை என்று சுக்கிரனுடைய நட்சத்திரமான ஸ்ரீரங்கம் சென்றுவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. ஸ்ரீரங்கம் செல்லும் போது முதலில் அங்கே ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜரை வணங்க வேண்டும். அதன் பிறகு சக்கரத்தாழ்வாரையும் அங்கே இருக்கின்ற ஆஞ்சநேயரையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் பிறகு அந்த கருட கம்பத்திற்கு, அதாவது இந்த கொடி கம்பத்திற்கு சிறிது பக்கத்திலே போனால் குடும்ப கம்பத்திற்கு அருகிலேயே அந்த உயரத்திலே ஹயக்ரீவர் கோயில் இருக்கிறது. அதை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து கோயிலுக்கு வெளியிலே முதலில் தாயாரை வணங்க வேண்டும். தாயாருக்கு வணங்குவதற்கு முன்பாக அங்கே தன்வந்திரி பகவானை வணங்க வேண்டும். அதன் பிறகு தாயாரை வணங்க வேண்டும். அதன் பிறகு ராமர், ஆண்டாள் இவர்களை வணங்க வேண்டும். கோதண்ட ராமரையும் ஆண்டாளையும் வணங்கினது மிகவும் சிறப்பானது. சுக்கிர தோஷத்தை போக்கிவிடும். அதன் பிறகு பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் பிறகு பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு அருகில் இருக்கின்ற தசாவதார தசாவதார கோயில் இருக்கிறது. பத்து அவதாரங்கள் உடைய கோயில் இருக்கிறது. அது வந்து இந்த லக்னத்துக்கு வடக்கு கோபுரத்துக்கு எதிரில் இருக்க பக்கத்தில் இருக்கிறது தசாவதார கோயில். தசாவதார கோயில் தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு சிங்கப்பெருமாள் கோயில் தரிசனம் செய்துவிட்டு வரலாம். இந்த கோயில்கள்லாம் தரிசனம் செய்தால் கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. வருடத்துக்கு ஒரு முறை இந்த தரிசனம் செய்தால் போதுமானது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை முழுவதும் சந்தோஷத்தை அடைந்து யோகத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக லக்னத்திற்கு எந்த லக்னத்திற்கு எந்த தேவதைகள் என்பதை பற்றியும், எப்படிப்பட்ட ஆடைகளை அணிவது என்பதை பற்றியும், எந்த லக்னத்திற்கு எப்படி நாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதையும் விரிவாக பார்த்தோம். மேலும் ஒவ்வொரு லக்னத்திலே பிறந்தவர்களும் இந்த வழிபாடுகள் செய்வதன் மூலமாக எல்லா தோஷங்களும் விலகப்பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த லக்ன பலன்களை பார்க்கும்போது இதை நீங்கள் ராசிக்கும் பார்க்கலாம்.
ராசிக்கும் பார்க்கலாம், லக்னத்திற்கும் பார்க்கலாம். லக்னத்திற்கு பிரதானமாக நடக்கும், ராசிக்கு ஒரு ஐம்பது சதவீதம் நன்றாக நடக்கும். ஆக லக்னத்திற்கும் ராசிக்கும் இந்த பலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டு எப்படியெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டும், அதாவது எந்தெந்த வழிமுறைகளை நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை பற்றி கூறினேன். இதை பற்றியெல்லாம் இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த சனி Peyarchi ஆனாலும் சரி, அல்லது குரு Peyarchi, அல்லது ராகுகேது Peyarchi, அல்லது Sevvai Peyarchi, எந்த Peyarchi ஆனாலும் சரி, இந்த பெயர்ச்சிகளுக்கெல்லாம் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. மேலும் இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்ல பரிகாரங்கள் பரிகாரங்கள் எப்பொழுதுமே செய்தால் போதுமானது, எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. மேலும் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுபங்களையும் பெற்று சந்தோஷத்தை அடைத்து நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான மன வாழ்க்கை, நிம்மதியான படிப்பு, நிம்மதியான தொழில், நிம்மதியான சந்தோஷம் ஆகியவற்றை பெற்று எல்லா வகையிலும் சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.